வணக்கம். ரமண மகரிஷியின் உள்ளது நாற்பது அனுபந்த பாடலின் முதலாவது மங்கள பாடலை விரிவாக பார்த்து அதன் கருத்தையும் ஓரளவு புரிந்து கொள்வோம். எதன் கண்ணே நிலையாகியிடும் இவ்வுலகமெல்லாம், எதனது எல்லாம், எதனின்று இவ் அனைத்துலகும் எழுமோ, மற்ற இவையாவும் எதன் பொருட்டாம், எதனால் இவ்வையமெல்லாம் எழுந்திடும், இவ்வெல்லாமும் எதுவே ஆகும், அதுதானே உளப்பொருளாம் சத்தியமாம் அச்சரூபம் அகத்தில் வைப்போம். இந்த உலகமெல்லாம் எதனிடத்தில் நிலைத்து இருக்கின்றதோ, எல்லாம் எதனுடையதோ, இவ் எல்லா உலகமும் எதினின்று எழுகின்றதோ, இவையெல்லாம் எதற்காகவோ, இவ்வுலகமெல்லாம் எதனால் எழுகின்றதோ, இவ்வெல்லாமும் எதுவே ஆகிறதோ, அதுதான் உள்ள பொருளாம். அந்த சத்தியமான சொரூபத்தில் உள்ளத்தை வைப்போமாக. நன்று.